நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
ஒரு கதை இருக்குது சார். அந்த கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஒரு ஊர்லேருந்து ஒரு பெரிய தலைவர் சார். அவர் வீட்டில் உக்காந்துட்டு இருக்கிறாரு. ஏறா நான் ஒரு பெரிய தலைவர், என்னை யாருமே பார்க்க வர்றதில்லைன்றாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உட்காந்துக்கிறார் சார். அப்போ உடனே ஒருத்தன் வந்து கேட் திறக்கிறான். கேட் திறந்தோடனே ஃபோனை எடுத்து ஒரு காதில் வச்சுக்கிறாரு. காதில் வச்சுட்டு எங்கள் கட்சிக்காரன் விட்டுற மாட்டேன், செய்ய மாட்டேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்றான். உடனே அவன் கவுத்து உள்ளே வரான். இவர் ஃபோனை இப்படி காதில் மூடிட்டு உக்காருன்றார் அவரை. அவர் இல்லை இல்லை சார் நான் உக்காரல, நீங்கள் பேசுங்கன்றான். இவர் உடனே ஃபோனை வச்சுட்டு எங்கள் கட்சிக்காரன் அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன் விட மாட்டேன்னு அதிகாரியான்னு சத்தம் போட்டுட்டு திருப்பி ஃபோனை வச்சுட்டு நீ வந்த விஷயம் என்னான்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, ஐயா நான் வந்த விஷயம் இந்த ஃபோன் ரிப்பேர் ஆகி 3 நாள் ஆச்சு. இந்த ஃபோன் ரிப்பேர் பண்ணதுக்கு நான் கம்பெனிலேருந்து வந்துக்கிறேன்னா உடனே இவர் வணக்கம் வச்சு சொல்ல போனார், வரவே இல்லையா சார். அந்த மாதிரி சார் எங்கள் எம்எல்ஏ.
வணக்கம் savukku Media நேயர்களே. இன்று கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்துள்ளார். கேம்பெயினில் பரபரப்பாக இருந்தார், பிடிச்சிட்டு வந்து ஒரு பேட்டி கொடுங்கன்னு வச்சுருக்கோம். சார், ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கேள்வி, உங்களுக்கு நிறைய மொழி தெரியும், 7-8 லாங்குவேஜ் தெரியும்னு சொல்கிறாங்களே, எத்தனை லாங்குவேஜ் தெரியாது சொல்லுங்கள்?
எனக்கு 5 லாங்குவேஜ் தெரியும் சார்.
என்னென்ன லாங்குவேஜ் சொல்லுங்கள்?
Tamil, Telugu, Kannada, Hindi, English.
English. கன்னடாலையும் தெலுங்குலையும் இங்கே இந்த தொகுதி மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு பாருங்கள். கேளுங்க, இப்போ எங்களுக்காக கேளுங்க சும்மா.
రాబోయే 19వ తారీఖు జరుగుతూ ఉన్న పార్లమెంట్ ఎలక్షన్లో నాకు రెండాకుల గుర్తులో ఓటేసి ఎక్కువైన మెజార్టీలను గెలిపించాలని, మీ ఓటుని, మీ అమూల్యమైన ఓటుని, మీ పవిత్రమైన ఓటుని, మీ బంగారమైన ఓటుని నాకు రెండాకుల గుర్తులో ఎక్కువ మెజార్టీలో తెప్పించాలని మిమ్మల్ని అడుక్కుంటాను, కోరుకుంటాను, అభినందనలు తెలుసుకుంటాను.
நீங்கள் இப்போ சொன்னது நான் எனக்கு புரிஞ்சது கரெக்டானு சொல்கிறேன். உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு அளிக்கணும்னு கேட்குறீங்க, சரிங்களா? ஹிந்தியில் சொல்லுங்கள்.
भाइयों बहनों, आने 19 तारीख को पार्लियामेंट इलेक्शन चल रहा है। वो इलेक्शन में दो पत्ता में वोट डाल के मुझे जिता के अच्छा काम के लिए मुझे जिता के देना करके आपका पास आओ, आके मुझे जिता के वोट डाल के मुझे फरमा के ये करना करके आपके पास पूछना तो रेडी से आने वाले मैं हूँ।
சரி, ரொம்ப அழகாக பல மொழிகளை பேசுகிறீங்க மிஸ்டர் ஜெயபிரகாஷ். கொஞ்சம் சிரிங்களேன், என்ன பிரச்சனை? ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பேசுங்க, ஒன்றும் இல்லை, ஜாலியாக பேசுங்க. மக்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டே நீங்கள் ஓட்டு கேட்டால் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இவ்வளோ சீரியஸாக இருந்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட போகிறாங்க. அப்போ என்ன சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு கேளுங்க. சரி, இப்போது இந்த தொகுதியில் எத்தனை உங்களுக்கு யாரை போட்டியாக நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு போட்டியாக யாரும் பெருசாக தெரியல சார்.
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? ஒரு முக்கியமான வலுவான காங்கிரஸ் கூட்டணி இருக்குது உங்களுக்கு
சார். காங்கிரஸ்காரர் வந்து அவர் 3 வாட்டி ஜெயிச்சிருக்கிறாரு, 4வது வாட்டி தோத்துட்டாரு.
அப்போ நாலாவது வாட்டி தோக்கு, 3 வாட்டி ஜெயிச்சிருந்து நல்லா செஞ்சிருந்தால் மக்களுக்கு ஏன் சார் நாலாவது வாட்டி தோக்கணும்?
நியாயம்தான்.
அப்போ திருப்பி தோத்தவர் திருப்பி 7 வருஷமாக அவர் இந்த பக்கம் தொகுதி பக்கமே ஆளே தெரியல சார்.
அதாவது தோத்த பிறகு இந்த பக்கம் தலையை காட்டல.
தலையை காட்டல சார். தலையை காட்டல. அப்புறமா இந்த வாட்டி திடீர்னு பார்த்தா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஓட்டு வாங்கினோடனே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செஞ்சுக்கிறாரு. அவர் மட்டும் தனியாக சுற்றிட்டு இருக்கிறார் சார். ஆனால் எங்கே சுற்றிக்கிறாருன்னு தெரியல சார். இதுதான் சார்.
இல்லை, இப்போ உங்களுக்கு இப்போ இந்த கடந்த முறை இந்த தொகுதியில் எம்பியாக இருந்தவரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு டாக்டர் செல்லக்குமார்.
ஆமாம் சார், டாக்டர் செல்லக்குமார் சார்.
இல்லைங்களா? அவருடைய பணி, அவர் செஞ்ச பணிக்காக இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிக்கலாம்ல?
சார், அவர் லாஸ்ட் டைம் இந்த செல்லக்குமாரை நாங்கள் பார்த்ததே இல்லை சார்.
என்ன இப்படி சொல்கிறீங்க?
பார்க்காம நாங்கள் எப்படி சார் அவங்கள்ட்ட போய் என்ன வேலை செஞ்சுறாங்க எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அவர் நாங்கள் பார்த்துருந்தா தானே.
ஓ, ஒரு இப்போ இந்த 5 வருஷமாக நீங்கள் ஒரு டாக்டர் செல்லக்குமார் அவர்கள் இந்த தொகுதிக்கு எந்த வேலையும் செய்யல?
இல்லை சார், இல்லை சார், நான் ஒரே ஒரு நாள் மட்டும் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன். அவ்வளோதான்.
ஆனால் தொகுதியில் பார்க்கல.
தொகுதியில் பார்க்கல சார், நியூஸ் பேப்பரில் பார்த்தேன் சார்.
சரி, ஸோ இப்போது மக்கள் வந்து ஏன் உங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லுங்கள் நீங்கள்.
அவ்வளோதான் சார்.
ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் நான். இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், திமுக எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க.
சொல்லுங்கள்
இங்கே வந்து நீங்கள் தேமுதிக இது போன்ற அந்த அளவுக்கு பலமான கூட்டணி கிடையாது தானே உங்களுக்கு?
சார். பலமான கூட்டணி கிடையாது. நீங்கள் எப்படி சார் சொல்லுங்கள்? எங்கள் மக்களே பலமான கூட்டணி சார்.
ம்
மக்களை நாங்கள் வச்சு தான் சார் நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனை சந்திக்க போகிறோம்.
ஆ
2014 அம்மா எப்படி மக்களை வச்சு நாங்கள் வந்து ஜெயிச்சோமோ அதே மாதிரி இந்த வாட்டி மக்களை கூட்டணி வச்சு நாங்கள் ஜெயிக்க போகிறோம் சார்.
சரி,
நீங்கள் பலமான கூட்டணி இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ஸோ கூட்டணியே வேண்டியதில்லைன்றீங்க நீங்கள், அப்படிங்களா?
தேவையில்லை சார் எங்களுக்கு. ஆ சார்.
சரி, இப்போ இந்த தொகுதியில் என்ன முக்கியமான பிரச்சனைன்ட்டு நீங்கள் கருதுறீங்க? இப்போ இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் பிரச்சனைகள்னு நீங்கள் என்னென்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த பகுதியை சேர்ந்தவர் தானே, நீங்கள் மண்ணின் மைந்தர்.
சார், நான் மண்ணின் மைந்தர்.
ம்
அது இல்லாமல் நான் வந்து வார்டு மெம்பராக இருந்தேன்.
ஆ
வார்டு மெம்பராக இருந்து மண்டலக்குழு தலைவராக இருக்கிறேன். நான் இதில் மக்களுக்காக வந்துட்டு எங்களுடைய கார்ப்பரேஷனில் எப்போ பார்த்தாலும் போராடி எதனா ஒன்று செஞ்சு அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு தான் சார் இருப்பேன். அதனால தான் வந்து எடப்பாடி எங்கள் கழக பொதுச்செயலாளரும் எங்கள் கழக துணை பொதுச்செயலாளரும் சரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறாங்க இந்த மக்களுக்கு செய்ய வேணும் என்று. என்னுடைய எண்ணங்களும் எங்கள் மாவட்ட மக்களுக்கு வந்து காவேரி தண்ணி எங்களுக்கு வந்து ரொம்ப வாட்டர் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது சார். அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு இந்த காவேரி தண்ணியை வந்து இந்த சிஸ்டமைஸாக இப்போ ஒசூரை கொடுத்துட்டுருக்குறோம்.
ம்
இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக வந்து சப்ளை பண்ணுறதுக்கு அந்த பார்லிமெண்ட்டில் ஒரு போராடி இதுக்காக மக்களுக்கு நல்லது செய்யணுன்ட்டு ஒரு எண்ணத்தோடு நான் செயல் பண்ணிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன் சார். நான்
இங்கே என்ன மாதிரி குடிநீர் பிரச்சனை இருக்குது? இங்கே தண்ணி பஞ்சம் அதிகமாங்க
சார் தண்ணி பஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது சார்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கார்ப்பரேஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மீட்டிங்குன்னு போனால் ஃபஸ்ட்டு பிரச்சனை தண்ணி பிரச்சனை தான் சார்.
ம் ம்
போரெல்லாம் ட்ரை ஆகிட்டு இருக்குது சார். அந்த பிரச்சனை இருக்குது சார். இப்போ கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப கீழே போய்ட்டுருக்கு. பக்கத்தில் பெங்களூர் இருக்குது. பெங்களூர்லேயும் வந்து எக்கச்சக்கமான அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாட்டர் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு இப்போயே நாங்கள் வந்து ஒரு அட்வான்ஸாக காவேரி வாட்டர் பில்குண்ட்லு இங்கேருந்து 32 கிலோமீட்டர் சார். அதை ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இப்போ வந்துட்டு இருக்கிற வாட்டரையும் இன்னும் அதிகமாக நம்ம எக்ஸஸாக கொண்டு வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணால் தான் சார் ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். இல்லைனா இந்த ஃப்ளோரைடு வாட்டரே குடிச்சு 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 எங்கள் மக்கள் வீணாக போயிடுவாங்க சார்.
இந்த ஃப்ளோரைட் ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரைடு வாட்டர்னால இந்த எலும்பெல்லாம் தேஞ்சிடுது. பல்லில் பார்த்தா அந்த கருப்பாக கரை இருக்குங்க சார்.
கரை.
அந்த கரையை பார்த்தாவே எங்களுக்கு உடனே அவங்களை கேட்பாங்க, நீங்கள் வந்து ஒசூரா கிருஷ்ணகிரியா இந்த மாதிரி கேட்பாங்க. எங்களுக்கு அப்படி ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. அந்த இதெல்லாம் போக்கணும்னா எங்களுக்கு காவேரி வாட்டர் வந்து எக்ஸஸாக வேணும். அதை வச்சு எங்கள் மக்களுக்கு வந்துட்டு நல்லது சென்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் சார் நாங்கள் செஞ்சுட்டு
சரி, இப்போது நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது என்னென்னா எனக்கு கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஜெயபிரகாஷ் சார். அதாவது உங்கள் பல்லை பார்த்துட்டு இந்த கரையை பார்த்து கண்டுபிடிச்சி நீங்கள் ஹொசூரா அப்படின்னா ஹொசூர் பகுதியில் இந்த தண்ணியை தொடர்ந்து குடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
இருக்கோம் சார். ஃப்ளோரைடு
தொடர்ந்து 2-3 முறை இந்த தொகுதியில் காங்கிரஸ் தான் மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்கள் இந்த குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிறது அவங்க எதுவுமே பண்ணலீங்களா அவங்க?
சார் இது வரைக்கும் எங்கள் எம்எல்ஏ திருவிழாவில் கூட வந்து எங்களை பார்க்க மாட்டார்.
ஆ ம்
வருவார், எங்கே என்றைக்குன்னா ஒரு நாள் வருவார், அவர் பாட்டுக்கு வருவார், சாமி கும்பிட்டார், போயிடுவார்.
ஆ
அதான் சார். வேறு வந்து மக்கள் வந்து எதனா போய் பிரச்சனை கேட்டால் அவர் கையில் ஃபோன் இருக்கும், அந்த ஃபோனோட பேசிட்டு பேசாமல் ஆயிடுவார் சார்.
ம் ஆ ஆ ம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள், நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள்.
ஒரு கதை இருக்குது சார். அந்த கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. ஒரு ஊர்லேருந்து ஒரு பெரிய தலைவர் சார்.
ஆ ஆ
அவர் வீட்டில் உக்காந்துட்டு இருக்கிறாரு. ஏறா நான் ஒரு பெரிய தலைவர், என்னை யாருமே பார்க்க வர்றதில்லைன்றாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உட்காந்துக்கிறார் சார்.
ஆ
அப்போ உடனே ஒருத்தன் வந்து கேட் திறக்கிறான்.
ம்
கேட் திறந்தோடனே ஃபோனை எடுத்து ஒரு காதில் வச்சுக்கிறாரு.
ஆ
காதில் வச்சுட்டு எங்கள் கட்சிக்காரனை விட்டுற மாட்டேன், செய்ய மாட்டேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்றான். உடனே அவன் கவுத்து உள்ளே வரான். இவர் ஃபோனை இப்படி காதில் மூடிட்டு உக்காருன்றார் அவரை. அவர் இல்லை இல்லை சார் நான் உக்காரல, நீங்கள் பேசுங்கன்றான். இவர் உடனே ஃபோனை வச்சுட்டு எங்கள் கட்சிக்காரனை அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன் விட மாட்டேன்னு அதிகாரியான்னு சத்தம் போட்டுட்டு திருப்பி ஃபோனை வச்சுட்டு நீ வந்த விஷயம் என்னான்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, ஐயா நான் வந்த விஷயம் இந்த ஃபோன் ரிப்பேர் ஆகி 3 நாள் ஆச்சு. இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணதுக்கு நான் கம்பெனிலேருந்து வந்துக்கிறேன்னா உடனே இவர் வணக்கம் வச்சு சொல்ல போனார், வரவே இல்லையா சார்.
ஆ ஆ ம்
அந்த மாதிரி சார் எங்கள் எம்எல்ஏ. இன்னும் எப்படி சார் நாங்கள் போய் எங்கள் ப்ராப்ளத்தை போய் கேட்க முடியும்?
ஆ ஆ
ஓடாத ஃபோன் யார் ஓடுற மாதிரி காதில் வச்சுன்னு பேசுகிற எம்எல்ஏ வச்சு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
ஃபென்டாஸ்டிக் ஜெயபிரகாஷ். சரி, இப்போ நீங்களும் இதே மாதிரி பண்ணீங்கன்னா?
ஆ சார். சார் எங்கள் கழக பொதுச்செயலாளர் எங்கள் கழக துணை பொதுச்செயலாளர் அன்றைக்கே என்னை காலி பண்ணிடுவாங்க சார். எங்கள் கட்சி அதிமுக கட்சி வலுவான கட்சி சார். மக்களுக்காக போராடுற கட்சி, மக்களுக்காக வலுவான கட்சி.
ஆ
அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற இதில் வந்து நான் அந்த மாதிரி பண்ணோம்னா என்னை வேறு மாதிரி பண்ணிடுவாங்க சார். அவங்க வேறு மாதிரினா அது எப்படின்னு சொல்ல முடியாது சார். மக்களுக்காக போராடுற கட்சி சார் இது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா சார், எங்கள் கழக பொதுச்செயலாளர் எங்கள் கழக துணை பொதுச்செயலாளர் மக்களை பற்றி எவ்வளோ பாசத்தோடையோ எவ்வளோ நேசத்தோடையோ சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, செய்கிறாங்க. இந்த வேறு கட்சிக்காரங்க மாதிரி வந்துட்டு கை காமிச்சிட்டு போயிடுறாங்களா சார்? சொல்லுங்கள் சார். இந்த காங்கிரஸில் இருக்கிற எங்கள் எம்எல்ஏ 3 வாட்டி ஜெயிச்சார், ஏன் சார் 4வது வாட்டி தோக்குறாரு?
கரெக்டு கரெக்டு ஆ கரெக்டு, நியாயம்தான்.
நல்லா செஞ்சு ஏன் சார் தோக்குறாரு அவர்? சார்.
இதுக்கு நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை கரெக்டுங்க, நீங்கள்
கேளுங்க சார், எங்கள் தொகுதியை சுற்றி கேளுங்க சார், வந்துக்கிறீங்களா சார், கேளுங்க சார் நீங்கள்.
ம் ம்
இதுக்கு இதுதான் சார்.
சரி, இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் தொகுதி ஃபுல்லாக பிரச்சாரம் இன்றைக்கி தான் சார் நான் ஒசூருக்கு வந்திருக்கிறேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ரைட்டுங்க. இப்போ நீங்கள் தொகுதி ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் தொகுதிக்கு போகும்போது மக்களோட வரவேற்பு எப்படி இருக்குது? இல்லைங்க எங்களுக்கு காங்கிரஸ் கட்சியை நல்லா பண்ணியிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்களா? என்ன மாதிரியான ரியாக்ஷனை மக்கள்கிட்ட பார்க்குறீங்க நீங்கள்?
சார் நீங்கள் கொஞ்சம் வீடியோலாம் நீங்கள் பார்த்தா தெரியும் எங்களுக்கு என்ன வரவேற்பு இருக்குது, காங்கிரஸ்க்கு என்ன வெறுவெறுப்பு இருக்குது நீங்கள் பாருங்கள் சார்.
ம் ம்
எங்களுக்கு வரவேற்பு, அவங்களுக்கு வெறுப்பான வரவேற்பு.
Okay okay.
அதை நீங்கள் பார்த்தா தெரியும் சார். நீங்கள் தொகுதிக்குள்ளே இப்போ சுற்றினாவே தெரியும் சார்.
சரிங்க.
நான் இந்த கடந்த 14 நாளாக சார் இந்த தொகுதியில் 5 தொகுதியும் சுற்றி முடிச்சிட்டேன் sir.
Very good, very
இந்த 6வது தொகுதி ஒசூர் தொகுதியை இன்றைக்கி தான் வந்துட்டு எங்கள் மாவட்ட செயலர், எங்கள் கழக பொதுச் செயலருங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி தான் சார் வந்து செஞ்சுருக்கிறோம். எங்கள் பொதுச் செயலருங்கெல்லாம் நல்லா சப்போர்ட் தராங்க. எங்கள் மாவட்ட செயலர் நல்லா துடிப்புமிக்க மாவட்டத்தை அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்கள் மக்களையும் வந்து எங்களை இந்த வாட்டி எங்கள் மக்களுக்கு ஏதாவது செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக நாங்களும் செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்களும் எங்கள் மேலே வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு பேசுகிறீங்க. உங்களோட வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில் எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க?
எங்களுடைய வெற்றி வாய்ப்பு எங்கள் மக்களே பதில் சொல்லுவாங்க சார்.
Super super. அதாவது ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆ சார்.
சரி, இப்போ உங்கள் தொகுதியில் இந்த வீரப்பனோட மகள் போட்டிடுறாங்களே உங்களுக்கு எதிராக, அவங்க அவங்கள வீழ்த்திடுவாங்க, அவங்களுக்கு எதிராக போட்டிடுறதுக்கு உங்களுக்கு எதுவும் அச்சமாக இருக்கா?
சார் அவங்க வந்து மண்ணின் மைந்தர்ன்றது ஒரு இது இருக்குது. திடீர்னு ஒருத்தர் வந்து வாக்கில் இது வாக்கு கேட்க வந்தாங்கன்னா அவங்கள பற்றி வந்து ஓட்டு போடுறவங்களும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லை சார்?
கண்டிப்பாக.
மெயினாக வந்து ஓட்டு போடுறவங்க அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்தவுடைய பேக்ரவுண்ட் என்ன செஞ்சுருக்கிறாங்க, அந்த ஒன்றுமே தெரியாமல் வந்து ஓட்டு போடுறவங்க எப்படி சார் பண்ண முடியும்?
கண்டிப்பாக அப்போது மக்கள் வந்து அந்த மாதிரி திடீர்னு நீங்கள் பரபரப்பாக விளம்பரம்லாம் பண்ணால் ஏமாந்து ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லை சார், இல்லை சார்.
அவ்வளோ போட மாட்டாங்க. சரி, அப்படி இருக்கும்போது உங்களையும் மக்கள் சந்தேகத்தோடு பார்த்தாங்கன்னா?
சார் நான் வந்து கார்பரேஷன் வந்து எவ்வளோ சண்டை போடுக்கிறேன்றது நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா தெரியும். மக்கள் சார் சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி, மின்சார வரி, இந்த மாதிரி வரியை உருவாக்குன ஒன்று திமுக கட்சிக்காரங்களை அந்த ஒரு வரியை வந்து உருவாக்குறது அவங்க தான் சார்.
ம்.
அந்த மாதிரி அந்த இதை கார்பரேஷன் நாங்கள் போராடி வாங்கி கொடுக்குறது மக்கள் எங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களே சார்.
ம்
மக்கள் ஒசூருக்கு என்ன தேவை சார்?
ம்
நாங்கள் வந்து ஒசூர் கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்தோன்னே போராடுவேன்.
ம்
இந்த நாயங்களை பிடிக்கிறதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க.
ம்
நாயங்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா சார் எங்கள் ஊர் அதிகம் இருக்குது சார்.
ம்
ஆனால் கடந்த அதிமுக இருக்கும்போதே இது வந்து கார்பரேஷனை நாங்கள் செஞ்சிட்டோம்.
ம்
கார்பரேஷனை செஞ்சு திருப்பி வந்து நாங்கள் செஞ்ச பின்னாடியும் இன்னும் மாநகராட்சியுடைய பர்ஃபெக்ஷன் இன்னும் வரல சார்.
அதாவது நீங்கள் அந்த
இன்னும் நகராட்சி மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அதாவது அந்த தொடங்கிய வேலை இன்னும் முடிவடையில. இந்த மாநகராட்சி ஆன மாதிரி ஒரு பெரிய கார்பரேஷன் மாதிரி வேலை செய்யல, ஒரு பஞ்சாயத்து மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
முடியல சார். இல்லை சார், ஒன்றும் எக்ஸ்போஸ் இல்லை சார். அது நகராட்சி எப்படி இருக்குதோ அப்படி தான் சார் இருக்குது.
சரி. ஸோ இப்போது ஆ
அதில் நான் எவ்வளோ போராடிக்கிறேன் சார் நான். அப்போ மக்கள் தெரியல சார், இவங்க போராடுறவரா போராட முடியாதவரான்னு அவங்க தெரியும் இல்லை சார்.
ஆ ஆ சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஒரு பழைய முன்னாள் எம்பி திரு செல்லக்குமார் அவர்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த எம்பிகளும் சரி, தொகுதி பக்கம் காட்டில் பேப்பரில் தான் உங்களை பார்த்தேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ காணாமல் போக மாட்டீங்க இதே மாதிரி அப்படின்ட்டு என்ன நிச்சயம்?
என்ன சார்?
இதே மாதிரி நீங்களும் காணாம போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? நீங்கள் வர்றீங்க, ஓட்டு கேட்குறீங்க.
சார் இது என்னுடைய மாவட்டம் சார். இது என்னுடைய மாவட்டத்தில் வந்துட்டு எங்கள் தொழில் வந்து எனக்கு தொழில் அங்கங்கே இருக்குது.
ம்.
தொழில் பார்க்குறதுக்கு போகணும், செகண்ட் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு போகணும்.
ஸோ நீங்கள் இங்கே தான் இருக்கணும்.
இந்த வலுவான கட்சி சார் இது. நாளைக்கு எந்த ஒரு கட்சி மீட்டிங்களுக்கும் நான் போகணும் சார்.
ம்.
எங்கள் துணை பொதுச்செயலாளர் எங்கள் மாவட்டத்தில் இருக்கிறாரு, அவரை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். எங்களுக்கு 2 மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிற வேலைங்கெல்லாம் செய்யணும் சார். மக்களை நம்பி ஓட்டு போட்ட பின்னாடி எங்கள் மாவட்டத்துக்கு நான் செய்யாமல் எப்படி சார் காணாமல் போக முடியும்?
சூப்பர்
நான் என்ன காங்கிரஸ்லேயே சார் இருக்கிறேன் காணாமல் போகிறதுக்கு?
super super super. ஆ ஆ ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க.
ம் சார். சார் நான் அதிமுக இருக்கிறேன் சார்.
Super super. ஆ என்ன இவ்வளோ மோசமாக சொல்லிட்டீங்க காங்கிரஸை?
ம் சார். சார் காங்கிரஸை பற்றி நான் மோசமாக சொல்ல சார், காங்கிரஸுடைய வேட்பாளரை பற்றி நான் சொல்கிறேன் சார்.
சரி சரி. ஆ ஆ ஸோ இப்போ சரி, இப்போ முன்னாடி டாக்டர் செல்லக்குமார் தான் அப்படி, இப்போ ஒரு திரு கோபிநாத் தானே இப்போ நிற்கிறவர், இவர் நல்லா வேலை பார்ப்பார்.
ஆ சார். ஆமாம் சார். சார் 3 வாட்டி வேலை பண்ணாலும் சார் நல்லா எடுத்து தோத்தாரு சார்.
ஆ
நீங்கள் இப்போ வந்திருக்கிறீங்க இந்த தொகுதியில், என் கூட ஒரு நாள்லாம் செலவு பண்ணுங்கள், அவர் கூட 1 மணி நேரம் செலவு பண்ணுங்கள்.
ம் ம்.
உங்களுக்கு அந்த கம்பேர் பண்ணாவே தெரியும், 1 மணி நேரத்துடைய என்ன வேல்யூ, ஒரு நாள் போனதுக்கு என்ன வேல்யூ உங்களுக்கு தெரியும் சார்.
சார் இப்போது இந்த ஒரு 2 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன், இந்த திமுக கவர்மெண்ட் வந்த உடனே இந்த ஏரியாவில் ஒரு கலவரம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? போலீஸ் துப்பாக்கி சூடுலாம் நடந்துச்சு. அந்த அதுக்கட்டுன்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு, எருது விடும் திருவிழா, கிட்டத்தட்ட அது ஜல்லிக்கட்டு மாதிரி, அது அதான் அது பாரம்பரிய விளையாட்டு.
எருது விடும் திருவிழா மாதிரி ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த பகுதி மக்கள் அதை காலங்காலமாக கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
பல வருடங்களாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திமுக
சார் 2 இடத்துல நடந்தது சார். ஒன்று வந்து மதகண்டப்பள்ளி, ஒன்று வந்து கோபசந்திரம்.
ஆ ஆ
2 இடத்துலையும் வந்துட்டு ஃபயர் பண்ணாங்க சார்.
ஆ எனக்கு ஃபஸ்ட்டு அந்த விளையாட்டு என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் அந்த விளையாட்டு ஒன்றும் இல்லை சார்.
நாங்கள் சென்னையில் இருக்கோம், ஜல்லிக்கட்டுனா தெரியும், நீங்கள் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன்.
ஜல்லிக்கட்டில் வந்துட்டு கயிறெல்லாம் இருக்காது மாடுங்களுக்கு, அது ஓப்பனாக இருக்கும்.
ஆமாம்.
அது அப்படியே வந்து பிடிப்பாங்க.
ஆ பிறகு இப்போ அடக்குவாங்க, பொங்கலுக்கு நடக்கும்.
ஆமாம் சார். பொங்கல் நடத்துவோம் சார்.
ஆ ஓகே.
நாங்களும் பொங்கல் தான் சார். நாங்கள் வந்து சங்கராந்தி, அது வந்து பொங்கல் தான் நாங்களும் நடத்துவோம்.
ஆ ஆ
பட் அவங்க வந்து கொம்பில் வந்து ஒன்றும் இருக்காது.
ஆ
எங்கள் கொம்பில் வந்துட்டு சார் அது வந்து ஒரு டிசைனாக அலங்காரம் பண்ணி அதில் வந்துட்டு கொஞ்சம் வெள்ளியில் கொஞ்சம் தங்கத்தில் இது மாதிரிலாம் கட்டி வச்சுருப்போம்.
ஆ அலங்காரம் டிசைன் இப்படி வைக்கிறாங்க. ஆ ஆ அது அந்த வசதி உள்ளவங்க தங்கம் வெள்ளின்னு வைப்பாங்க மாடுக்கு.
அது மாதிரி வச்சுருப்போம். அதை யார் வந்து பிடிங்கினாலும் அது அவங்களுக்கே சார். அது பேர் திரும்பிலேருந்து தடுக்கானும்.
சரி, இப்போ அங்கே அந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்குனே மாடை வளர்ப்பாங்க.
ஆமாம் சார்.
அது மாதிரி இங்கேயும் உண்டு ஒரு பெருமைக்காக இந்த வருஷம் நம்ம.
ஐயோ வளர்க்குறோம் சார். எஸ் சார்.
சரி சொல்லுங்கள்.
நான் இது இப்போ சமீபமாக நான் போன இந்த பயணத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடத்துல அந்த மாடுங்களை வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டுக்கிறாங்க சார்.
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க
சரி, அப்போ இந்த ரெண்டு இந்த கலவரம் இதெல்லாம் நடந்துச்சு, அது என்ன அந்த விஷயம் சொல்லுங்க. அது
சார். கலவரம் வந்துட்டு நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு போன மக்களை வண்டிங்கெல்லாம் வரக்கூடாது, தடுக்கணும், மாடுங்கள்லாம் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அது வந்துன்னு அந்த போலீஸுக்கும் அந்த மாடு விடுற வீரர்களுக்கும் அந்த பிரச்சனை ஆகிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் இது பண்ணிட்டாங்க சார்.
ஆ ஆ உரிமையாளர்கள் ஆ ஆ
ஆனால் வீரர்களுக்கு வந்துட்டு அந்த மாடுங்களை அடக்கணுன்றது அவங்களுடைய எண்ணம், போலீஸ் வந்து விடக்கூடாதுன்றது அவங்களுடைய எண்ணம்.
ஆ
இந்த திமுக ஆட்சியில் அது வந்து ரெகுலராக எங்களுக்கு எதுவும் பண்ணாலும் விட மாட்டாங்க சார் அவங்க.
ஜெயபிரகாஷ் சார், எனக்கு இது வந்து ஒரு புரியாத புதிராக இருக்குது. என்ன விஷயம் நான் கேட்குறேன் உங்ககிட்ட. இது வந்து தமிழர்களின் பாரம்பரிய ஜல்லிக்கட்டு விளையாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உதயநிதியை போய் எல்லா ஜல்லிக்கட்டுலையும் உட்காந்துருப்பார், பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமாம் சார்,
ஜல்லிக்கட்டை நடத்தணும்னு சொல்லிட்டு திமுக ஒத்த காலில் நிற்கிது, கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அப்போது அது தமிழர்கள் அந்த பக்கம் ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்கன்னா, இங்கே வந்து இந்த கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழர்கள் எல்லாம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியான இந்த பகுதியில் இந்த பகுதியின் கலாச்சாரமாக நீங்கள் சொல்கிற அந்த அத்துக்கட்டு இல்லைங்களா, அந்த விளையாட்டு கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு மாதிரி தான் இல்லைங்களா, அது பண்ணுறாங்க.
Tamil. Yes sir, yes sir.
ஜல்லிக்கட்டை அவங்க ஆதரிக்கிறாங்க. உங்களோட நிகழ்ச்சியை, இந்த பகுதியோட நிகழ்ச்சியை ஏன் வந்து திமுக அரசு இப்படி பண்ணுது? அதுவும் துப்பாக்கி சூடு அளவுக்கு போச்சுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? ஏன் அது நடந்துச்சு?
ஆமாம் சார்.
ஏன் திமுக அரசு இப்படி பண்ணுது?
அது திமுக ஆட்சியை பற்றி உங்களுக்கு தான் சார் தெரியும்.
ஏங்க என்ன நீங்கள் இப்படி சொல்றீங்க? இல்லை ஏன் நான்
இல்லை சார், இதே வந்து அதிமுக இருக்கும்போது ஒரு ப்ராப்ளம் நடக்கலையா சார்?
அதை சொல்லுங்க நீங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி, இப்போ 2021க்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்ததா?
இல்லை சார். ஏன் சார் ஒன்று இது சார் ரெகுலராக நடக்குது சார்.
நடந்துட்டு இருந்துச்சு, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆ சார், பிரச்சனை இல்லை சார்.
திமுக ஆட்சி வந்ததுலேருந்து என்ன நடக்குது?
இந்த கோப்சந்திரம் இதில் வந்துட்டு நாங்கள் மாடுங்களை கொண்டாந்துக்கிறாங்க, விடக்கூடாது, தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தினா வீரர்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பிரச்சனை வந்து அது பெருசாகிடுச்சு சார். அப்படியே
பெருசாயிடுச்சு. சரி, இப்போ இந்த ஆண்டு நடக்குமா?
வாய்ப்பு இருக்கும் சார்.
இந்த ஆண்டு சரி. ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த பகுதியோட கலாச்சாரத்தையும் தன்மையையும் புரிஞ்சுக்காம திமுக வந்து சிரமம் கொடுக்குது மக்களுக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த மக்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை கேட்கலாம் சார்.
சொல்லுங்க.
அது வந்துட்டு எப்படி நடக்கும்ன்றது தெரியாது. நான் எங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டியது, என் காலில் செருப்பு போடாத முன்னாடி இருந்து இன்றைக்கி நான் ஷூ போட்ட பின்னாடியும் அத்தனை மக்களையும் நான் சந்திச்சுக்கிறேன் சார்.
ம்
தொழில் ரீதியாகவும் ஒரு சமூக சேவையாகவும் நான் பள்ளிகள் இருந்த காலத்தில் இருந்து எங்கள் மாவட்டத்துக்கு என்ன தேவைன்றது நான் ஒரு சர்வே பண்ணி இந்த பாராளுமன்ற ஒரு வாய்ப்பை கிடைச்ச பின்னாடி செய்யணும்னு சொல்கிற எண்ணத்தில் நான் இருக்கிறேன் சார்.
ம் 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 ரொம்ப சந்தோஷம் திரு ஜெயபிரகாஷ் அவர்களே. நீங்கள் வந்து ஒரு ஒரு வெறுமனே ஒரு மக்களவை உறுப்பினராக மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த நகைச்சுவை உணர்வோடும் இருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது.
ஆ சார்.
நான் இது வரைக்கும் ஒரு 5-6
இல்லை சார், எங்கள் அந்த கதையை நீங்கள் கேட்டாவே அது ஒரு ரைட் பர்சனோட கதை சார். அது நான் இவங்களுக்கு தான் அவங்க தான் நான் சொல்ல சார். நான்
சரி, தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் உங்களோட கேம்பெயின் நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. அந்த கேம்பெயினுக்கு நடுவில் அதை பிரேக் பண்ணிட்டு வந்து நீங்கள் எங்களுக்காக நேர்காணல் கொடுத்துருக்கீங்க.
நன்றி சார்.
உங்களோட நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சவுக்கு சார்பாகவும் சவுக்கு நேயர்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் வாக்காளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கள். இப்போது ஹிந்தி பேசிட்டீங்க, தெலுங்கு பேசிட்டீங்க, அப்புறம் மலையாளம் தெரியுமா உங்களுக்கு? மலையாளம் தெரியாது.
புரிஞ்சுப்பேன் சார், மராட்டி மலையாளம் புரிஞ்சுப்பேன், பட் நாங்கள் ரிப்பீட் பண்ண
சரி, இப்போ கன்னடாவில் பேசல இன்னும் கன்னடாவில் கேளுங்க ஓட்டு.
சாರ್, ನಾವು ಮಕ್ಕಳಿಗೆ ಏನು ಬೇಕಂದ್ರೆ ಅವ್ರ ಹತ್ರ ಕೇಳಿ ಮಾಡಿ ನಾವು ಮಾಡ್ಕೊಡ್ಬೇಕು ಸರ್. ನಾವು ಅವ್ರಿಗೆ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಅವ್ರು ನನ್ಗೆ ಬಿಡಲ್ಲ, ನಾನು ಅವ್ರನ್ನ ಬಿಡಲ್ಲ ಸರ್.
சரி, ஸோ இப்போ மற்ற மக்களவை தொகுதி மக்களுக்கு, மக்களவை தொகுதியில் உள்ள வாக்காளர்களுக்கு இல்லாத ஒரு வசதி இந்த தொகுதி மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ಈ ಥರ ಮಾಡ್ಕೊಡ್ಬೇಕು ಸರ್.
என்னன்னா பல மொழிகளில் போய் இந்த தொகுதி மக்களோட பிரச்சனைகளை
சார், எங்கள் ஏரியா வந்து ஒரு திருவேணி சங்கமம் மாதிரி சார்.
அப்படி சொல்லுங்க.
ஒரு பக்கம் Andhra border sir, Kuppam border, ஒரு பக்கம் கர்நாடகா பார்டரு. எங்களுக்கு வந்து திரிவேணி சங்கம் மாதிரி மூணுத்துல இருக்குது சார்.
ஸோ இப்போ இந்த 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 மூன்று மொழி பேசக்கூடிய மக்களும் இங்கே இருக்கிறதுனால இதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் தான்.
இந்த மூணு மொழி இருந்த மக்களோட சேர்ந்து இப்போ அடிஷ்னலாக வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து எங்கள் தொகுதியில் அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம், இங்கே இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதனால வட இந்திய தொழிலாளர்கள், ஏன்னா தமிழகத்திலேயே தொடக்கத்தில் அதிக அளவில் வட இந்திய தொழிலாளர்கள் வந்து இந்த பகுதி தான் நினைக்கிறேன் இல்லைங்களா?
இருக்கிறாங்க சார்.
இப்போ தான் மற்ற ஏரியாக்கெல்லாம் பரவுறாங்க, ஆரம்பத்துலேருந்தே இங்கே இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
ஸோ ஹிந்தியும் 4 மொழிகள் இங்கே பிரதானமான மொழிகளாக இருக்கிறது. ஸோ சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், எங்கள் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் ஒரே காம்பவுண்ட்குள்ளே Tamil medium, Telugu medium, English medium, Kannada medium plus Urdu, 5 language கொண்ட ஒரே ஒரு பள்ளி, ஒரு காம்பவுண்ட் எங்கள் ஒசூர் ஹை ஸ்கூல் தான் சார்.
ஸோ இது இந்த கிருஷ்ணகிரி தொகுதியை ஒரு மினி இந்தியான்னு சொல்லலாமா?
Model India sir.
Model India. ஆஹா, பிரமாதம் ஜெயபிரகாஷ் சார், சூப்பராக சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள்
மினி இந்தியானா நம்ம தனியாக பிரிச்சிருவோம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. சரி, உங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? கிருஷ்ணகிரி தொகுதி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கிருஷ்ணகிரி மக்கள் சார், இப்போ நான் தான் சொல்லிட்டேன்ல சார், காலில் செருப்பு இல்லாத காலத்தில் இருந்து இன்றைக்கி நான் ஷூ போடுற காலம் வரைக்கும் எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் அதிகமாக சுற்றிருக்கிறேன் சார். அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றது செஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் கூட வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலையும் ரொம்ப இருக்குது சார்.
இருக்குது.
அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் அப்ரோச் பண்ணி அதை நான் கன்வெர்ட் பண்ண முடியுமா, இல்லை செஞ்சு கொடுக்க முடியுமா, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு மேலும் மேலும் என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு தேவையான ஏர்போர்ட், இன்னும் ட்ரெயினுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அதிகமாக இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்கணும் விருப்பத்தோடு இருக்கிறேன் சார். ரொம்ப
ரொம்ப சந்தோஷம் மிஸ்டர் ஜெயபிரகாஷ், எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் தந்ததுக்கு. நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்,
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்களே.
இல்லை சார், இன்னும் எங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டியது அதிகமாக இருக்குது சார்.
அதை நீங்கள் செய்வீங்க நம்பலாம்
சார். 1000% நம்பலாம் சார்.
ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாஸ்டிக் ஜெயபிரகாஷ், வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
Thank you.
வாழ்த்துக்கள்.